இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நாம் நமது வாழ்வை சீர்தூக்கி பார்த்து நாளும் நமது செயல்களை கடவுளுக்கு ஏற்ற செயல்களாக அமைத்து கொண்டு நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டவர்களாய் ஆபிரகாமிடத்தில் காணப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கையை நமது நம்பிக்கையாக மாற்றிக்கொண்டு நாளும் இயேசுவின் பாதையில் பயணம் செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். பல நேரங்களில் இயேசுவை மையப்படுத்தி அடுத்தவரின் வாழ்வை நாம் அலசி பார்க்கின்றோம். ஆனால் முதலில் சரி செய்யப்பட வேண்டியதும் முதலில் இறை வார்த்தையின் அடிப்படையில் சீர்தூக்கிப்பட பார்க்கப்பட வேண்டியதும் நமது வாழ்வு என்பதை உணர்ந்தவர்களாய் நமது வாழ்வை ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பார்த்து சரி செய்து கொண்டு நாளும் இறைவன் விரும்புகிற மக்களாக இந்த அகிலத்தில் பயணிக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.